Hello friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக செம சூப்பரான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி இருபத்தி நாலு டு இருபத்தெட்டு மார்ச்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ கங்காவும் காவேரியும் கிச்சனில் இருக்காங்க. காவேரி ஒரு மாதிரி வயிற்றெல்லாம் எனக்கு பெரட்டுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஓடி போய் வாந்தி எடுக்கிறாங்க. வாந்தி எடுத்ததுக்கப்புறம் கங்காவும் பின்னாடியே ஓடி போகிறாங்க. இங்கேருந்து பார்த்தோன்னா குமரனோட அம்மா என்னாச்சு என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. நீ வாந்தி எடுப்பேன்னு பார்த்தா இவ வாந்தி எடுக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ காவேரி வந்து ஒன்றும் தெரியாமல் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. முறுக்கு சாப்பிட்டது ஒத்துக்கலையாட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா கங்காவுக்கு வந்து ஒரு மாதிரி சந்தேகமாக இருக்குது, ஒரு மாதிரி யோசனையோட தான் இருக்காங்க. காவேரியும் ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த ஐயனார் துணையில் கார்த்திகா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க நடிக்கிறாங்கல்ல, அதாவது சேரனுக்கு ஜோடியாக ஒருத்தவங்க நடிக்கிறாங்கல்ல, அவங்க தான் அவங்களோட ஃப்ரெண்டாக இருக்காங்க. ஏற்கனவே நமக்கு இந்த விஷயம் தெரியும். இப்போ அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பணும்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, அதனால் வந்து எனக்கு ஒரு யோசனையாக இருக்குது, என்ன செய்யுதுன்னு தெரியல அப்படிங்கும்போது அவங்க ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, நீ ப்ரெக்னென்சி கிட் கிட்டு வாங்கி செக் பண்ணி பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கங் காவேரி வந்து அப்படியே யோசனையோடு இருக்காங்க. ப்ரொமோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பிரியமானவளே அந்த படத்தோட கதை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.